Jafar Sadiq விவகாரம் வந்து பாஜக அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் லட்டு மாதிரி கிடைச்ச பிரச்சனை. ஆனால் அண்ணாமலை இதை தொடவே இல்லை. ஏடிஎம்கே நல்லா பண்ணலாம். அப்போ இவங்க எல்லாம் ஒரு சைடாக கூட்டாக நின்றுக்கிட்டு மக்களை தான் எதிர்கட்சியாக ஓரங்கட்டி வச்சிருக்காங்களான்னு தெரியல. இது சர்வதேச லெவலில் இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் போயிருக்கு. வெளிநாட்டுடைய அந்த ஏஜென்சிகள் எல்லாமே இது உள்ளே இறங்கியிருக்காங்க.
இடையில வந்து ஆஸ்திரேலிய அதிகாரிகளும் வந்து ஜாஃபர் சாதிக்கிட்ட விசாரணை நடத்தினதா ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ அந்த பெங்களூர் கஃபேல குண்டு வச்சாங்களே, அவங்களுக்கு யாருக்காக உதவிக்காக இந்த பணத்தில் ஒரு 50 கோடி கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு 2 கோடி கொடுத்துருக்காங்கன்னு வந்தால் கூட என்ஐஏ வந்துடும். ஒரு 2 பேர் கடல் அட்டை கடத்தி மாட்டிக்கினானுங்க. அவனுங்க வந்து சிறந்த சமூக சேவகர் விருது வாங்கினவங்க. எதுக்கு சமூக சேவைனா கஞ்சா கடத்திக்கிறானுங்க அதிகமாக. ஒரு காலத்தில் வில்லன் தான் குடிப்பான், இப்போது ஹீரோவே குடிக்கிறான். அரசாங்கமே சரக்கு விற்க ஆரம்பிச்சது, அரசியல்வாதிகளை பார்னா இது ஆலைகள் நடத்த ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கு எப்படி சமூக அக்கறை இருக்கும்? இன்னைக்கு இந்த கஞ்சா வியாபாரிகள் ஏன் போலீஸ் அடிக்கிறான்? அவனுக்கு இந்த போலீஸு சாதாரணமாக ஆயிடுச்சு. போலீஸை பற்றின பயமே கிடையாது. போலீஸையே பயப்படல அடிக்கிறான்னா பொதுமக்கள் அவங்கள்ட்ட என்ன கதியாகும்?
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
jafar sadiq விவகாரம் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் நேரத்தில் பரபரப்பாக பேசப்படும் நினைச்சோம். பெரிதளவில் இல்லை, பிரதமராக நைட்டாக பேசிட்டு விட்டுட்டாரு, உதாகரமாக ஆகலை. ஆனால் இந்த வழக்கில் இப்போ அடுத்தபடியாக ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. விசாரணை அதிகாரி ஞானேஸ்வர் மாற்றப்பட்டு வேறு அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கார். அதுக்கு காரணம் என்ன, எதனால் இந்த மாற்றம் சார்?
jafar sadiq விவகாரம் வந்து பாஜக அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் லட்டு மாதிரி கிடைச்ச பிரச்சனை. ஆனால் அண்ணாமலை இதை தொடவே இல்லை, பார்த்தீங்களா? ஆனால் அவரை தான் வந்து அதை கேட்குறாரு, இதை கேட்குறாரு, தட்டி கேட்குறாருன்றாங்க.
எதிர்கட்சியாக செயல்படுறாரு.
எதை எதெல்லாம் தட்டி கேட்கணுமோ அதெல்லாம் தட்டி கேட்க மாட்டேங்கிறாரு. மணல் முறைகேடு, jafar sadiq விவகாரம், எலக்ட்ரல் பாண்டு கேட்க முடியாது. ஏன்னா நம்பர் 1 அவங்க, நம்பர் 2 மற்ற கட்சிகள்னு வருது. அதனால் இது இந்த மாதிரி விவகாரம்லாம் கேட்கலாம்ல. போலி பாஸ்போர்ட் விவகாரம் கேட்கல. ஏடிஎம்கே நல்லா பண்ணலாம், அவங்களும் என்னன்னு தெரில எனக்கு என்னென்னு. அப்போ இவங்க எல்லாம் ஒரு சைடாக கூட்டாக நின்றுக்கிட்டு மக்களை தான் எதிர்கட்சியாக ஓரங்கட்டி வச்சுருக்காங்களான்னு தெரியல.
அதிமுக தரப்புல எடப்பாடி ஃபோட்டோலாம் காமிச்சு பேசினாரு சார்.
அவ்வளோதான். வேற என்ன? அதை தாண்டி என்ன பண்ணார்? போராட்டம் ஒன்று அறிவித்தாங்க, ரொம்ப நாள் கழிச்சு அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் கைது பண்ண அப்புறம் அறிவிச்சாங்கன்னு நினைக்கிறேன் அந்த போராட்டத்தை. அது இந்த மாநிலம் தழுவிய போராட்டமாக பெரிய அளவில் இது பண்ணி தேர்தல் பிரச்சாரத்தில் jafar sadiq மேட்ரை ஒரு பெரிய இதாக கொண்டு போயிருக்கணும். அந்த அளவுக்கு எலக்ட்ரல் பாண்டை கூட அவர் எடுக்கலையே. எலக்ட்ரல் பாண்ட்லாம் லட்டு மாதிரி இவங்க 6 கோடி தானே. வேதாந்தா கிட்ட 400 கோடி வாங்கிருக்குது காங்கிரஸ். நீங்கள் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் போட்டு அடிக்கலாம்ல. தூத்துக்குடியில் பெரிய பிரச்சாரமாக கொண்டு போகலாம்ல. எங்களை துப்பாக்கி சூடு பற்றி குற்றம் சாட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க. வேதாந்தா கிட்ட 400 கோடி வாங்கின காங்கிரஸை கூட்டு வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க அப்படின்னு கொண்டு போகலாம்ல. எங்கேயாவது நடந்துச்சா? அப்போ இவங்க வந்து என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த jafar sadiq கைது விவகாரத்தில் அந்த அதிகாரி பேட்டி கொடுக்கும்போது அவர் கொடுத்த சில கன்ஃபெஷன் பற்றிலாம் சொன்னார். உடனே இங்கே இருக்கிறவங்க துள்ள துடிக்க அவர் அதை சொல்லக்கூடாது, இதை சொல்லக்கூடாது, இதை சொல்லிட்டார், அதை சொல்லிட்டாருன்னு. எதை சொல்லணும்னு அதிகாரிக்கு திரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் உங்கள் இதில் போலீஸ் அதிகாரி பிடிச்சா <clears throat> சொல்லியா, உங்கள் இதில் போலீஸ் அதிகாரி குற்றவாளி தான், குற்றம் நிரூபிக்க முன்னாடியே அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லியா, அந்த மாதிரி பல இதில் நம்ம பார்க்குறோம். சொன்னாங்க. இது என்னென்னா இந்த விவகாரத்தில் அது வந்து ரொட்டீன் ட்ரான்ஸ்ஃபரு அந்த அடிப்படையில் தான் மாற்றிருக்காங்க. இவங்க தேவையில்லாமல் ஏதோ இதுக்காக தான் கண்டித்து மாற்றின மாதிரின்னு அந்த மாதிரிலாம் குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவில் அவர் விளக்கம் கொடுத்துருப்பாரு. இல்லையா அது வழக்கத்தை ஏற்றுக்காமல் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னு வேற ஆள் மாற்றிருப்பாங்க. இது ஒரு அஃபிஷியல் நடவடிக்கை.
இதனால் அந்த வழக்கு பின்னடைவை சந்திக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை தோல்வி ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்து நிலவுது. அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா?
jafar sadiq விவகாரத்தில் அரசியல் உள்ளே புகுந்து நாளைக்கு ஏதாவது இது பண்ணி சமாதானமாகி அப்படி விடுற மேட்ரு கூட இல்லை அது. ஏன்னா இது சர்வதேச லெவலில் இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் போயிருக்கு. இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாட்டுடைய அந்த ஏஜென்சிகள் எல்லாமே இது உள்ளே இறங்கியிருக்காங்க. இந்த FTIFலாம் சொன்னேன்ல, அவங்க எல்லாமே இந்த இதில் இறங்கியிருக்காங்க. அப்போ இதில் வந்துட்டு எனக்கு என்னென்ன கவர்மெண்ட்டு சும்மா இருக்குது அப்படின்னா, வெளிநாடுகளில் இந்தியாவுடைய மரியாதை குறையும். இந்த க்ரைம் வந்து அவங்களும் எடுத்து பெருசாக ப்ரெஷர் கொடுப்பாங்க. இன்னொரு புறம் இப்போ எலெக்ஷனு jafar sadiq என்ன பண்ணாலும் என்ன சொல்லுவீங்க, பழிவாங்கும் நடவடிக்கை அதுன்னுவீங்க. இப்போ அமீர்லேருந்து எல்லாருமே கொடுத்து கூப்பிட்ருக்காங்க, சம்மன் கொடுத்து. இதில் அமீர் விஐபின்றதுனால நமக்கு தெரியும், மற்றவங்களை எப்படி தெரியும் யாரை கூப்பிட்றாங்க கூப்பிடலன்னு. அதனால் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் ஸ்பீடப் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸ்பீடு பண்ண எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்த தகவல் இது கடுமையான இதுவாக போகும், கொஞ்சம் ரொம்ப இதுவாக போகும். ஏன்னா இங்கே எடுக்கிற நடவடிக்கை ஒவ்வொன்றையும் அவங்க சாதனையாக வட மாநிலங்களில் சொல்லிக்கலாம் அப்படின்றது தான் எனக்கு கிடைச்ச தகவல்.
இடையில வந்து ஆஸ்திரேலிய அதிகாரிகளும் வந்து jafar sadiq விசாரணை நடத்தினதா ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இந்திய அரசு மேலே ஒரு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அந்த நாட்டிலேருந்து இங்கே வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாண்டுக்கும் அமெரிக்காவுக்கும் போகுதுன்னா அப்போ அவங்க வந்து அங்கே யார் இருக்கா, யார் யார் கூட தொடர்பு இருக்குது அப்படின்றத ரொம்ப கடுமையாக பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறது, இன்னொன்று இந்த பணம் தீவிரவாதிகளுக்காக செலவிடப்படுதா, ஆயுதங்கள் வாங்க பண்ணப்படுதான்னா அது வந்து இன்னும் சிக்கலாக போய் முடியும். அதனால் விசாரணை வந்து அதான் நான் சொன்னேன், இது இவங்களே விட்டுட்டா கூட சர்வதேச லெவலில் அவங்க வந்து பண்ண தான் செய்வாங்க. எப்படி இங்கே ஒரு கொலை நடக்குது, அந்த கொலைக்கு பின்னாடி வேறு ஏதாவது தேச பிரச்சனை இருக்குன்னா உடனே என்ஐஏ வந்துடுறாங்கல்ல. இப்போ ஏன் jafar sadiq மேட்ரு எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த பணத்தில் கொஞ்சம் ஏதாவது ஒரு இந்த இப்போ அந்த பெங்களூர் கஃபேல குண்டு வச்சாங்களே, அவங்களுக்கு யாருக்காவது உதவிக்காக இந்த பணத்தில் ஒரு 50 கோடி கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு 2 கோடி கொடுத்துருக்காங்கன்னு வந்தால் கூட என்ஐஏ வந்துடும்.
ஏன்னா தீவிரவாதத்துக்கு இந்த பணம் போனாலே என்ஐஏ ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவாங்க, விசாரணை போகும். ஏன்னா இது வந்து பெரிய சாதாரண விஷயம் இல்லை. அதனால் இப்போ நீங்கள் எது பார்த்தீங்களா, திருச்சி முகாமில் இருந்துக்கிட்டு கொலை பண்ணாங்கல்ல இலங்கையில், அதில் அந்த போதை மருந்து கடத்துற இந்த விழிஞ்சல் இதெல்லாம் வச்சுட்டு உடனே திருச்சி முகாமில் நேரடியாக என்ஐஏ வந்து அதிரடி சோதனை பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்கல்ல.
ஸ்ரீலங்கா ரைட் நடத்தினாங்க.
அதனால் ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்துடுவாங்க.
jafar sadiq விவகாரத்துக்கு ஈக்குவலாக வந்து தமிழ்நாட்டில் அடிக்கடி பேசுபொருளாகிட்டு இருக்குது போதைப்பொருள் புழக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னு. கடந்த சில நாட்களாக பார்க்கும்போது வந்து அந்த போதைப்பொருள் தாக்கத்தினால் நடக்கிற வன்முறைகள் அதிகமாகிட்டு இருக்கு. காவலர் மேலே தாக்குதல், அரசு பேருந்து ஓட்டுநரை வந்து தாக்குதல் நடத்துறது, குடும்பத்துக்குள்ளே போதையில் கொலை நடக்குது, சொந்த அம்மாவை கொல்றது, மாமியாரை கொல்றது, மாமாவை, இந்த மாதிரி உறவினர்களே கொல்றது அப்படிங்கிறது இவ்வளோ தீவிரமாக போய்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் தமிழ்நாடு காவல்துறை வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கஞ்சா வேட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம், 2.0 3.1 அவங்களும் ஒன்று ஒன்றா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த சம்பவங்கள்லாம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் இன்றைக்கி ஒரு 2 பேர் கடல் அட்டை கடத்தி மாட்டிக்கினானுங்க, கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபாய்க்கு மேலே. ராமநாதபுரம் தானே,
கிட்டத்தட்ட அந்த பகுதி
அவன் ஏதோ கட்சியில் இருக்கானுங்க 2 பேரும்.
அது தெரியல. ஆனால் ராமநாதபுரம் சைடில்
அவனுங்க வந்து சிறந்த சமூக சேவகர் விருது வாங்கினவங்களாம். இது எதுக்கு சமூக சேவைனா கஞ்சா கடத்திக்கிறானுங்க அதிகமாக. பாருங்க நிலைமைய, நம்ம jafar sadiq மாதிரி கஞ்சா கடத்துறதுல விவகாரத்தில் சம்மன் கொடுக்க போலீஸ் போயிருக்காங்க. போனால் மூட்டை மூட்டையாக என்னமா இருக்குன்னு பார்த்தா கடல் அட்டைங்க. அது எல்லாமே இலங்கைக்கும் தாய்லாந்துக்கும் இங்கே ஏற்றுமதி செய்து வச்சுருந்தாங்க, பிடிச்சிட்டாங்க. சிறந்த சமூக சேவகர்கள். அதே தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சிறந்த சமூக சேவகர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள், இந்த மாதிரி நல்ல போர்வையில் இருக்கிறவங்களும் அந்த பின்புலத்தில் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கடத்தப்படுது. நீங்கள் மெத்தப்பட்டைன்னு எடுத்துக்கோங்க, இப்போ jafar sadiq மேட்ரு எடுத்துக்கோங்க. அவர் என்ன சொல்கிறாரு, சினிமா துறை, IT industry, மாணவர்கள் மத்தியில் நான் வந்து பண்ணேன் அப்படின்னு. ஆனால் jafar sadiq வெளியில் பார்க்கும்போது எப்படி இருந்தார்? சினிமா தயாரிப்பாளர். அவர் கூட யார் இருந்தா? இன்னொரு பெரிய பிரபலம், அரசியலில் பெரிய கட்சியில் பெரிய பொறுப்பு. அவரை சுற்றி இருந்ததெல்லாம் அரசியல்வாதிகள். அதிகாரிகள்கிட்ட போய் HOPFTயை ரிவார்டு வாங்குறாரு. கேட்டால் 10 சிசிடிவி போட்டதுனால ரிவார்டு கொடுத்தான்றாரு. அந்த மாதிரி 10 சிசிடிவி போட்டால் எத்தனை பேருக்கு ரிவார்டு கொடுத்தாங்கன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வலம் வர்ற இதுதான். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் தான் இப்போ இந்த கஞ்சா பழக்கத்துக்கும் இந்த மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் வந்து கஞ்சா பிடிக்கிறாங்கன்னா 10 கிலோ பிடிக்கிறாங்கன்னா அந்த பிடிச்சவனோட முடிஞ்சிடும். அவன் எங்கேருந்து வந்தான், அவனுக்கு பின்னாடி யார் இருக்கா, இங்கே யார்கிட்ட சப்ளை பண்ணுறான், இதோடைய கிங் பின் யார், அதெல்லாம் வெளியே வராது. இப்போ வந்து 100 கிலோ வருது, 10 கிலோ மாட்டிக்கிச்சுன்னா 10 கிலோ தான், 90 கிலோ உள்ளதான் சுத்தம். அந்த கிங் பின்னு அவன் சாதாரணமாக தான் இருப்பான். அந்த 10 கிலோவுக்கு மாட்டினோடனே எப்படி வெளியில் எடுக்கிறான், யார் எடுக்கிறா, எந்த வழக்கறிஞர் வராரு, இவனு பின்னணி என்ன, பணம் எப்படி வருது, இதுக்கு தான் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அவங்க இதுலேயே என்ஐபிலேயே என்ஃபோர்ஸ்மெண்ட்லேயே இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? அது ஒருத்தர் மகேஷ்குமார் அகர்வால்னு ஒருத்தர் இருக்கார், ஏடிஜிபி, 22 கள்ளச்சாராய சாவுக்கும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் இப்போ இந்த இவன் 2 வருஷமாக இங்கே 2-3 குடவுன் வச்சுக்கிட்டு இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணதையும் நடவடிக்கை எடுக்கலை. கேட்டால் நாங்கள் வந்து ஸ்காட்ச் விருது வாங்கியிருக்கோம், 50 லட்ச ரூபா இது பண்ணுறோம், நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், இது பண்ணுறோம் கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரியுதா? இப்போ தேர்தல் ஆணையத்தை சொன்னேன் அதே மாதிரி டெம்ப்ளெட்டு, போதை மருந்தை கிடக்கிறதா உடனே சார் ஒரு என்ஜிஓ அமைப்பு இருக்கும், அவங்க கூப்பிட்டு இவங்களே அமௌண்ட்டு கொடுப்பாங்க. சைக்கிள் ஒரு 100 சைக்கிள் விடிய காலையில் 5 மணிக்கு அவங்க யூனிஃபார்ம் போட்டு போட்டு சலிச்சு போயிருக்கோம்ல, அதனால் ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் போட்டு நல்லா ஷூலாம் மாட்டிக்கின்னு ஒரு ஹெல்மெட்டை மாட்டின்னு எல்லாம் சைக்கிள் நிறுத்து டிவிக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இந்த மாதிரி ஊருக்கு ஊர் நடத்திட்டு போயின்னே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இவன் விற்றுக்கிட்டே இருப்பான். யங்ஸ்டர்ஸ் மத்தியில் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3-4 வருஷத்தில் நீங்கள் ஏகப்பட்ட பப்புகள் பார்கள் சென்னையில் அதிகமாகிடுச்சு. சென்னை மக்களுடைய இளைஞர்களுடைய மனநிலை எப்படின்னா, வாழ்க்கை வாழ்வதற்கே ஜாலியாக அனுபவிக்கணும் அப்படின்னு. ஒன்று டாஸ்மார்க்கில் தண்ணி அடிக்கிறான், இல்லை இந்த மாதிரி மெத்தப்பட்டைன்னு, அப்படி இல்லைன்னா கஞ்சா. இது 3 இல்லாமல் இளைஞர்கள் ஸ்கூல் லெவல்லையே உங்களுக்கு கஞ்சா சாக்லேட்டு, இந்த எல்எஸ்டி அதெல்லாம் வந்து பயங்கர டேஞ்சர். ஒரு சும்மா சின்ன இந்த சைஸு 0.25 மில்லிகிராம் வச்சுருந்தால இது வந்து பெரிய அளவு குற்றமான ஒரு விஷயம். அசால்ட்டாக கொரியர்லேயும் இதுலேயும் வருது, அது வாட்டில் வெளியில் விநியோகிக்கப்படுது, விற்கப்படுது. இதுக்கு துட்டு இதுக்கு வாங்கணுன்றதுக்கு அடிமையானவங்க துட்டு செலவழிக்க முடியாமல் குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க. அப்போ இதெல்லாம் தடுக்கணும்னா ஒரு எல்லாரும் ஒருங்கிணைந்த ஒரு ஒர்க்கு நடக்கணும். என்ன நடக்குது? அதே ஏடிஜிபி அப்படியே இருக்கார், 5, 3, 4 வருஷமாக அப்படியே இருக்கார். கள்ளச்சாராய சாவுக்கு அப்புறமா அவர் தொடர்றாரு. 2 எஸ்பிக்கள் இருந்தாங்க, ஒருத்தர் தான் இப்போ தான் மாற்றினாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வடக்கு மண்டல எஸ்பி செந்தில்குமார் இன்னும் அங்கேயே தான் இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. jafar sadiq மேட்டருக்கு பிறகு அது என்ஃபோர்ஸ்மெண்ட்டை என்ன பண்ணாங்க? அதிகாரிகளை மாற்றுறது, இல்லை விசாரணை அமைப்பு, கவர்மெண்ட்டே ஒரு விசாரணை கமிஷன் போடுறோம், jafar sadiq யாராக நாங்கள் விசாரிக்கிறோம், ஏதாவது பண்ணாங்களா? ஒன்றுமே இல்லை. முட்டு கொடுக்குற வேலை மட்டும் பண்ணாங்க. இப்போ அவர் வந்து ஜாலியாக அங்கே இருக்கிறாரு, அந்த விசாரணை போய்கிட்டு இருக்குது, எவ்வளோதான். அப்போ என்ன விஷயம்னா, நீங்கள் திரைப்படத்துறையில் இப்போ சினிமா எடுக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் இருக்குது, சினிமாவில் வைக்கிற காட்சிகள்லேயே இளைஞர்களை சீரழிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு காலத்தில் வில்லன் தான் குடிப்பான், இப்போ ஹீரோவே குடிக்கிறான். ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லாமல் போகிறவன் தான் குடிப்பான், எல்லா வேலையும் பண்ணுவான். இப்போ ஹீரோவை வில்லனுடைய வேலையை பண்ணுகிறான். முன்னெல்லாம் ஏதாவது பேசுனா டீ கடையை காமிப்பாங்க, பெஞ்சில் உட்காந்து டீக்கு சாப்பிடணும். இப்போ யங்ஸ்டர்ஸு ஜாலியாக பேசுனால பாரில் உட்காந்து பேசுகிற மாதிரி காட்சி வைக்கிறேன். குறைந்தபட்சம் இந்த மாதிரி விவகாரங்களையாவது தடுக்கணும்.
தமிழ் சினிமாவில் முதல் பாடல் ஹீரோக்கு ஃபஸ்ட்டு சிங்கிள் கொடுக்கும்போதே வந்து குடியோட தான் கொடுக்குறாங்க.
சரக்கு பீரு சரக்கு முன்னெல்லாம் ஒரு பாட்டில் வச்சுட்டு அதில் சாய தண்ணியை வச்சுட்டு பண்ணுவாங்க. இப்போல்லாம் பீர் நுர பொங்குது, அப்படியே சாப்பிட்றாங்க.
ஒரு காலத்தில் ரஜினி, எம்ஜிஆர், ரஜினி, சிவாஜி, கமலை பார்த்து சேர்த்து அடித்தவங்களாம் இன்றைக்கி நெஞ்சில் அடைப்புன்னு ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணுகிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே டாஸ்மாக்கு இதெல்லாம் சரக்கு, ஃபாரின் சரக்குலாம் அந்த வகையான இதெல்லாம் 80களுக்கு மேலே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு. அரசாங்கமே சரக்கு விற்க ஆரம்பிச்சது. அரசியல்வாதிகளை பார்னா இது ஆலைகள் நடத்த ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கு எப்படி சமூக அக்கறை இருக்கும்? இளைஞர்களை பற்றி, இளம் தலைமுறை பற்றி தான் கவலை. அன்னைக்கு 15 வயசு, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி டாஸ்மார்க் வந்தப்போ குடிக்க ஆரம்பித்தவன் இன்றைக்கி 40 வயசில் முடங்கி போய் கிடக்குறான். குடிக்காத ஆட்கள்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப கம்மி. டீ டோட்லரா ரொம்ப கேவலமாக, முன்னெல்லாம் குடித்தவனை கேவலமாக பார்ப்பாங்க. இப்போ தண்ணி அடிக்க மாட்டேன், தண்ணி பீர் கூட அடிக்க மாட்டீங்க? இல்லைங்க அடிக்க மாட்டேன். ஏங்க காலேஜ் லைஃப்பில் ஸ்கூல் லைஃப்பில் கூட அடிச்சது இல்லையா? இல்லைங்க அடிச்சது இல்லை. ஏன் வாங்க சும்மா சொல்கிறீங்க. ஏங்க நெசமாகவே அடிச்சது இல்லைங்க. என்ன எப்படி? அப்போது சரக்கு அடிக்காமல் ஒருத்தன் வளர்ந்து வாலிபனாக இல்லை வளர்ந்து ஆளாகவே முடியாது, ஒரு மனுஷனாக இருக்கவே முடியாது அப்படின்ற வேஸ்ட்டுன்ற மாதிரி.
கடைசியாக வந்து நீங்கள் வாழ்கிறதே வேஸ்ட்டுங்கிற நிலைமையில சொல்லிடுறாங்க.
அப்போ இந்த மனப்பான்மை நீங்கள் மது அப்படின்றத நோக்கி தள்ளுறது இருக்குல்ல, சினிமா தான் ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கை முறைகள். அதுக்கப்புறம் இந்த வெளியிலேருந்து வந்து தங்குறதுனா எல்லாமே அந்த கொண்டாட்ட மனநிலைனா சரக்கு அடிக்கணும், எது இருந்தாலும் சரக்கு அடிக்கணும். ஒரு படத்தில் கேட்பான், சத்யராஜ் கிண்டல் அடிப்பார், உங்கள் வீட்டில் யார் செத்து போயிட்டான்னு சரக்கு அடிக்கிறேன்னு கேட்பார் ஒருத்தனை. அது மாதிரி எதுக்குனாலும் செத்து போனாலும் சரி, இது எல்லாத்துக்குமே சரக்கு அடிக்கணும். கல்யாணம்னா மாப்பிள்ளை செத்தான், இவன் 100 ரூபா மொய் வச்சுட்டு 300 ரூபா குடிப்பான். இந்த மாதிரி கூட படத்தில் காட்சியெலாம் வச்சுருக்காங்கல்ல. அதனால் இந்த இதை வந்து எப்படி உருவாக்கிட்டாங்கன்னா, வாழணுன்னா வாழ்க்கையை அனுபவிக்கணும், அதுக்கு நீ என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றது. மதுவை கடந்து இப்போது மாத்திரைக்கு வந்துட்டோம். இன்னொரு பக்கம் கஞ்சா. இதோடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த கஞ்சா வியாபாரிகள் ஏன் போலீஸ் அடிக்கிறான்? அவனுக்கு இந்த போலீஸு சாதாரணமாகிடுச்சு. மாமூல் கொடுக்கறது இது பண்ணுறது என்ன ஒரு நாள் திடீர்னு பிடிக்கிறியே அப்படின்ற ஒரு இது. போலீஸை பற்றின பயமே கிடையாது. அப்போ அவன் போலீஸை வந்து போலீஸாக பார்க்கல. இன்னொன்று கஞ்சா போதை. அப்போ இவன் போலீஸையே பயப்படல அடிக்கிறான்னா பொதுமக்கள் அவங்கள்ட்ட என்ன கதியாகும் யோசிச்சு பாருங்கள். அதே கண்ணகி நகரில் வசிக்கிற மக்கள், ஒரு பையன் நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான்னா அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பொண்ணு கல்லூரிக்கோ எதுவோ போயிட்டு வருது, கையையே பிடிச்சா அந்த பேரண்ட்ஸ் வந்து இவனுக்கு எதிராக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா? ஏன்னா அவங்க அங்கேயே தான் இனிமேல் வசிக்கணும், இவனும் அங்கேயே தான் வசிக்கணும். கொலைகள்லாம் எப்படி நடக்குது பாருங்கள். சாதாரண மேட்ரு இருக்கும். வீட்டு வாசலில் தண்ணி அடித்தவரை தட்டி கேட்டவர் அடித்து கொலை. செக்யூரிட்டியே போட்டு மிதிச்சே கொண்டானுங்க 2 பசங்க, ஞாபகம் இருக்குதா? மாமியாரை கொன்னுட்டு தற்கொலை பண்ணிட்டான் தண்ணி.
அப்பா வந்து குடிச்சிட்டு எப்போ வர்றப்பெல்லாம் போட்டு அம்மாவை போட்டு அடிக்கிறது. அந்த பையன் பொறுத்து பொறுத்து பார்த்து இன்னைக்கு நடந்திருக்கு. அப்பாவை கொன்னுட்டான். சின்ன பையன், 18 வயசுக்குள்ள
பஸ்ஸு கண்டக்டர் கும்பலாக சேர்ந்து போட்டு அடித்த அந்த வீடியோ பார்த்தோம்.
போட்டு அடிக்கிறாங்க. இந்த குழு வன்முறை இருக்குல்ல, இது எப்படி வருது? ஒன்று இந்த திரைப்படங்கள், இது ரெண்டு இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் பயன்படுத்தும் போது இந்த பேலன்ஸ் மைண்டே போயிடும், இறக்கமே இருக்காது. ஒருத்தனை போட்டு இப்படி அடிக்கிறமே, அவனுக்கு ஃபேமிலி இருக்குது அதுன்னு. ரெண்டாவது இவனுங்க போட்டு அடித்து மிதிக்கிறதுல செத்த போயிடுவாங்க. ஒன்று அவன் ஃபேமிலி அதோட முடிஞ்சது, இவன் வாழ்க்கை இவனும் உள்ளே போகணும். ஆனால் இவர் என்ன சாதாரண மனநிலை இருந்தால் அடிக்க வருமா? ஒருத்தன் அடித்தாலும் இன்னொரு ஃப்ரெண்டு தடுத்துருவான். அதில் கூட ஒரு ஆள் ஒருத்தன் தடுப்பான் பாருங்கள், அவனையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சேர்த்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
கூட வந்த பாவத்துக்கு அடிக்காதீங்களா அடிக்காதீங்களா உள்ளே போய் தடுத்துக்கிட்டு இருப்பான், அவனையும் சேர்த்து இந்த போலீஸ் உட்கார வைக்கும். இதுதான் இது. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி நட்பு கூட சேர்ந்தாலும் அழிவு. இவங்க எல்லாருமே சாதாரண மனநிலை இருந்தால் ஒருத்தன் தான் இன்னொருத்தன் தடுத்து விட்ருவான் போங்கடான்னு. சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு நிலை இருக்குல்ல, அதுக்கு அடிப்படை காரணமே போதை தான்.
பெருநகரங்களில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு பப் கலாச்சாரம் அதெல்லாம் தாண்டி கிராமங்கள் வரைக்கும் வந்து இப்போ கஞ்சா போயிடுச்சு, சாமானிய மக்கள் கையில் வந்து அவ்வளோ சரளமாக புழங்குது அப்படிங்கும்போது அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இவ்வளோ நேச்சுரலாக கிடைக்கிது, ஈஸியாக வந்து அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கும்போது அது இன்னும் ஒரு பெரிய சமூக பதட்டத்தை தானே உருவாக்கும்.
நீங்கள் மது அருந்தணும்னு கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வண்டியில் போனால் இது பண்ணால் இந்த டிடி கேஸு டெஸ்ட்டெல்லாம் வச்சு செக் பண்ணுவாங்க. கஞ்சா போதையில் இருக்கணும்னு உனக்கு தெரியாது, மாத்திரை போட்டோம்னா நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் மதுன்றதை தாண்டி போதை ஒரு ஒன்ஸ் நீங்கள் போதை இறங்கிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட காசு இருக்குது அப்படின்னாலும் இல்லை, நீங்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத, நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் வாழ்க்கையே அவங்க ஃபேமிலி வைஸாக வசதி இருக்காது, வீட்டில் பிரச்சனை இருக்கும், அவன் ஏதோ ஒரு வகையில் போதைக்கு அடிமையாக இருப்பான், அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்துருக்கும். அவன் என்ன பண்ணுவான், போதைன்னா இதோட நல்ல போதை வேணும்னு தேடுவான். அப்படி இருந்து தான் மது போதையிலேருந்து கஞ்சாவுக்கு கன்வெர்ட் ஆகுறது, மாத்திரைக்கு கன்வெர்ட் ஆகுறது. பணக்காரன் வந்து மது அருந்தும் போதே பப்பு பாருன்னு போகும்போது அவனை மாத்திரைக்கு கன்வெர்ட் ஆகிறான். போதை வந்து நீங்கள் எப்படின்னா, நீங்கள் அடிக்க அடிக்க உங்களுக்கு உடம்பு ஏற்றுக்காக நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா போதையை தேடுவீங்க. அப்போ அந்த போதை மதுவில் கிடைக்கலன்னா இவ்வளோண்டு மாத்திரையில் கிடைக்குதுன்னா மாத்திரையை தேடுவீங்க. இப்படி தான் கஞ்சா மாத்திரைன்னு நகர்றது. இதை தடுக்க வேண்டியது தான் நான் சொன்னது என்ஃபோர்ஸ்மெண்ட்டு. இவங்கெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு என்னென்னு. அதனால தான் jafar sadiq மாதிரி ஆட்கள் சமூகத்தில் எவ்வளோ பணம் கொழிச்சு 2000 கோடி அவன் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து ஜாலியாக இருந்திருக்கான்னா பார்த்துக்குங்க. பணம் இருந்தால் நீங்கள் என்ன, அதில் வர்ற பணம், அதாவது தவறான தொழில் பண்ணுறது, அதில் வர்ற பணம், அந்த பணத்தை வச்சு முக்கியமான நபர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுக்கறது, பெரிய லெவலில் செல்வாக்க பணத்தை அந்த பணத்து மூலியமாக வளர்த்துக்கிறது, சமூகத்தில் பெரிய மனுஷனை வளர்த்துறது, இன்னும் கொஞ்சம் அதை வச்சு விஸ்தரணப்படுத்துறது, இதுதான் நடக்குது.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.